வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான ராகி அடை பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுக்கோன்னா, ராகி அடை பண்ணுறதுக்கு தேவையான பொருள் இதை பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன் கொஞ்சம், அப்புறம் உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன் தேவையான அளவுக்கு, அப்புறம் ராகி மாவு 2 கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த முருங்கைக்கீரையை நல்லா பறித்து எடுத்துக்குவோம், க்ளீனாக எடுப்போம், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ஆரோக்கியமான ராகி அடை பண்ணுறதுக்கான தேவையான பொருள் ராகி மாவு 2 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் முருங்கைக்கீரை ஒரு 4-5 கொத்து பறித்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இதை உருவி அந்த ராகி மாவும் பசைஞ்சு அது கூட போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஹெல்த்தியான ஆரோக்கியமான ராகி அடை செய்ய போகிறேன். ராகி மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். பிசைஞ்சு அடை தட்டிக்கிறதுக்காக உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். அதே போல் கீரையும் முருங்கைக்கீரையும் போட்டுக்கிறேன். நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா போட்டு ஹெல்த்தியான கீரை அடை செய்ய போகிறேன். ராகி அடை பண்ண போகிறேன். இப்போ ராகி அடை மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இருந்தவனே இப்போ அடை தட்டிக்கலாம். தவா வச்சுருக்கிறேன். இப்போ ராகி அடை சுடுறதுக்கான தவா வச்சுருக்கேன். சூடானோடனே இப்போ இந்த ராகி தட்டி வச்சுருக்கேன். அதை அடை மாதிரி போட்டு எடுத்துருவோம். சூடாயிடுச்சு. இப்போ அடையை தட்டி போட்டுக்கிறேன். இப்போ அடை போட்டிருக்கேன். முருங்கைக்காய் அடை போட்டிருக்கேன், ராகி அடை. இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சைடு வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்குவோம். திருப்பி போட்டு நல்லா ஹெல்த்தியான ராகி அடை முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். லேசாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது மேலே ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான ராகி அடை முருங்கைக்கீரை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான ராகி அடை ஹெல்த்தியான ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அப்பா எல்லாம் செஞ்சு கொடுத்த ராகி அடை இது. இந்த ராகி அடை வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலலாம் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து ரொம்ப செஞ்சு கொடுப்பாரு. எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப விரும்பி பிடிச்ச இந்த உணவு தான் இந்த ராகி அடை தான். ஹெல்த்தியான ராகி அடை, ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான ராகி அடை ரெடி.